வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான லஞ்ச் பேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான உணவும் கூடங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள், காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு, கடுகு மிளகாய் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச புதினா சாறை விட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க. தண்ணி வற்றுற அளவுக்கு நல்லா இந்த போல் சுருளை வதக்கிட்டு கூட ஒரு கப் சாதம் சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க. சாதம் நல்லா கிளறினதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக்கு கொடுத்து விடலாங்க. ரொம்ப சத்தானதும் கூட. புதினாவில் நிறையா சத்துக்கள் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு சட்னியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸ்கூலுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு